இது ரெண்டு விஷயமா, ராகு கேதுங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள், விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ராகு கேதுனா விஷம். அதனால தான் ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் பிரகாரம் சொன்னா தான்.
ம்.
அதனால வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜிலாம் நிறைய கேள்விப்படுவீங்க. எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது, நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம்.
ம்.
விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா விஷத்தின் மூலியமாக தான் ஆன்டி வெனமே ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா.
ஆமா, ஆமா, ஆமா.
இதெல்லாம் ஒரே லாஜிக்கில் வரக்கூடிய காம்பினேஷன் தான். இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது, ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்துடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நான் நினைச்சேன் பத்து நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வ அனுகிரகம்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி, இல்லை சூரியன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்துல ஏற்பட்டாலும் சரி, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம், விஷமா மாறும்.
விஷமா மாறிடும்.
அதனால தான் நிறைய பேருக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகிறது.
ஓ.
இஷ்டத்துக்கு நைட்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு பிரியாணி, பன்னெண்டு மணிக்கு சூப்பரான பரோட்டாலாம் போடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் இப்போ ரீல்ஸ்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் பார்த்து வருதோ இல்லையோ ஃபேட்டி லிவர் கண்டிப்பாக வருது எல்லாருக்கும்.
ம்.